ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. கதிர் வந்துட்டு நல்லா எக்ஸாம் எழுதிட்டு வரணும், தயவு செஞ்சு நான் சொல்கிறத மட்டும் நல்லா மனசுக்குள்ளே வச்சுக்கோ, நீ நல்லா எக்ஸாம் எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக நல்லா எக்ஸாம் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக ராஜி வந்து போய் உக்காந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. வெளியே நின்றுட்டு ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டே இருக்காங்க. உன்னால் கண்டிப்பாக முடியும், நீ நல்லபடியாக எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் நல்லா எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் ராஜி வந்து கேட்குறாங்க, எதுக்காக இவ்வளோ நேரம் இங்கேயே நின்றுட்டு இருந்தீங்க, உள்ளே உட்காந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, நான் இருந்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ நல்லா எழுதுனியா இல்லையா அப்படின்னு சொல்லி நீ ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீ நல்லா எழுதியிருப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, வா சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ராஜி வந்து கதிர்கிட்டே கேட்குறாங்க, உங்களுக்கு இது மாதிரிலாம் ரொம்ப பிடிக்குமா வெளியில் வந்து சாப்பிட்றதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் பிடிக்கும், எப்பயாச்சும் ஒரு முறை தானே நம்ம வரோம், அதனால எனக்கு எந்த கஷ்டமும் தெரியாது, நான் எப்போவுமே அப்பப்போ வெளியில் வந்து சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, உங்களை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் பீச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணுறாங்க. பீச்சுக்கு தானே போயிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போயிட்டு எல்லாரும் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்த உடனே கதிர் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களும் விளையாடணும்னு நினைக்கிறாங்க. ராஜியும் கதிரும் ரெண்டு பேருமே சேர்ந்து பீச்சில் விளையாடிட்டு இருக்காங்க.